ஒரு நாள் காகம் ஒன்று ஒரு கழுகினுடைய கழுத்தில் அமர்ந்து அந்த கழுத்தை கொத்தத் தொடங்கியது. கழுகு எந்தவித பதிலும் செய்யாததுனால காகம் தொடர்ந்து சந்தோஷமாக கழுத்தை கொத்திக் கொண்டே இருந்தது. திடீரென்று அந்த கழுகு தன் இறகுகளை விரித்து மேலே எழும்பத் தொடங்கிற்று. பறந்தது, இன்னும் உயரத்திற்கு பறந்தது. காகத்தால் தன்னை நிலைப்படுத்தி அந்த கழுகின் மேலே அமர முடியவில்லை. இன்னும் உயர எழும்ப எழும்ப முற்றிலுமாக நிலை தடுமாறி அந்த காகம் கீழே விழத் தொடங்கியது. கழுகு எதையும் பொருட்படுத்தாமல் உன்னதத்திற்கு உயர்ந்து பறந்தது. எனக்கு அன்பானவர்களே, கழுகை போல பலமுடைய, உயர எழும்பும் திறனுடைய அநேகருடைய வாழ்க்கையிலே காகத்தை ஒத்த மனிதர்கள் கடந்து வந்து வார்த்தைகளால அவர்களை காயப்படுத்தி அவமான சொற்களை அவர்கள் மீது கூறி அவர்களை குறித்து மற்றவர்களிடம் புறம் பேசி திரிந்து அவர்களை காயப்படுத்தி செயலிழக்க முயற்சிப்பார்கள். ஆனால் அவர்கள் கழுகை போன்றவர்கள் அல்லவோ? எதையும் பொருட்படுத்தாமல் நான் எழும்ப வேண்டிய உயரம் மேலானது, நான் உன்னதத்திலே உயரத்தில் இருக்க தேவனால உருவாக்கப்பட்டவன் என்ற எண்ணத்தோடு தன் நிலைமை என்ன, தான் யார் என்ற உணர்வோடு தன்னை சுற்றி வருகிற இந்த கீழான மக்களின் கீழான வார்த்தைகளை பொருட்படுத்தாமல் மேலே பறக்கும்போது உன்னதத்திலே உயரலாம். தேவன் அவர்களுக்கு என்று வைத்திருக்கிற பெரிய திட்டங்களை நிச்சயமாய் நிறைவேற்றலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார். உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? தோல்வி இல்லை எனக்கு, வெற்றி பவனி செல்வேன்.